Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாண்ட்விச் செய்ய போகிறோம். அதுவும் இந்த சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா வெஜ் சாண்ட்விச் தாங்க. நான் வந்து ரெண்டு டைப்பாக வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த சாண்ட்விச் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த சாண்ட்விச் வந்து செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட்விச் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம வந்து மார்னிங் ஈவினிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த சாண்ட்விச் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை பார்த்தலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ப்ரெட் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ப்ரெட்டை நம்ம ஓரங்கள்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படி கூட சேர்த்துக்கிறதா இருந்தால் நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் வந்து இந்த ஓரங்கள் வந்து எடுத்துடுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக எடுத்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாண்ட்விச் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய சிம்பிள் சாண்ட்விச் தாங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ கட் பண்ணி எடுத்தது நான் எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ப்ரெட்டெல்லாம் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கட் பண்ணி வச்ச ப்ரெட்டெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு வெங்காயத்தை எடுத்து நான் பொடியை கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரட் வந்து துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை கேரட் எடுத்துக்கிட்டேன். அடுத்து கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வேக வச்ச பட்டாணி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து சால்ட் கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீஸ் வந்து சேர்த்துக்க போகிறோம். சீஸ் வந்து நீங்கள் நிறைய வந்து சேர்த்துக்கோங்க, நல்லா வந்து சூப்பராக கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நம்ம சீஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்ச ஒரு உருளைக்கிழங்க அப்படியே வந்து நல்லா துருவிக்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை வேக்காடு வந்து வேக வச்சுக்கிட்டேன் இந்த உருளைக்கிழங்கை. நான் இப்போ வந்து துருவி எடுத்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாக வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு கூட எடுத்துக்கலாங்க. உங்களோட விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே இந்த உருளைக்கிழங்குலாம் நல்லா துருவிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு உருளைக்கிழங்கு முழுசாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை சேர்த்துருக்கிறது எல்லாமே வந்து வெஜ்ஜு தாங்க. நான்வெஜ்ஜு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொருட்களெல்லாம் நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இருக்கிற போட்டிருக்கிற பொருளெல்லாம் ரொம்பவும் வந்து வேக வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போ இந்த ப்ரெட்டில் வந்து சீஸ் தடவிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சாண்ட்விட்சை வந்து இதோட ப்ரெட்டில் வந்து நம்ம சேர்த்துடலாங்க. இப்போ இதை வச்சுட்டு நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்லேயும் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக சீஸ் தடவிட்டு அடுத்து வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற சாண்ட்விட்சை வந்து வச்சிடலாம்.
இதோடு சேர்த்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ இது மாதிரி செய்கிறதுனால நமக்கு நிறையவே வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஃபேன் நல்லா சூடு பண்ணிவிட்டு இது ஒரு ஸ்டெப்புங்க. இப்போ நான் வந்து இந்த ஃபேனில் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி பண்ணி நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து சாண்ட்விச் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த ப்ரெட்டெல்லாம் வந்து இப்போ நான் இதோடு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த ப்ரெட்டெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு லைட்டாக வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டோம்னா நமக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இது வந்து டைம் எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நல்லா வந்து வேகக்கூடிய பொருள் தான். அதாவது ரொம்ப வேகணுன்ற அவசியமும் இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்மில் வச்சு லைட்டாக திருப்பி கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவும் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து கலர் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சீஸ் வந்து தடவிக்கிறேங்க. இப்போ நம்ம நாலா பக்கமும் நல்லா இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டோம்னா நமக்கு கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் நான் வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் இந்த வந்து சாண்ட்விச் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ஹீட் பண்ண ஹீட் பண்ண இதில் இருக்கிற இந்த சீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே இதுக்குள்ளே வந்து நல்லா மெல்ட் ஆயிரும். நமக்கு கடித்து சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக சூப்பராக நல்லா ஒரு கிறிஸ்பியாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய நமக்கு இந்த சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அந்த பிளேட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க. இப்போ இந்த சாண்ட்விச் வந்து நம்ம ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு ரசித்து ருசித்து சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ அந்த சாண்ட்விச் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் ஸ்டெப் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த ஓரங்கள்லாம் எதையும் கட் பண்ணலை. சீஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டோட நம்ம சீஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாண்ட்விச் வந்து இதோட சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு சாண்ட்விச் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அந்த ப்ரெட்டோட எடுத்து வச்சுக்கலாம். இந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குதுங்க. இதோட டேஸ்ட் வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. பிள்ளைங்க செய்யவே விடலை. செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்தையும் காலி பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து வீடியோ போடுறதுக்கே எனக்கு வந்து எனக்கு இந்த சாண்ட்விட்சே கிடைக்கலன்னா பார்த்துக்குங்களேன், அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம வந்து மேலே ஒரு ப்ரெட்டில் வந்து சீஸ் தடவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் வந்து சாண்ட்விட்ச் செய்கிறது இந்த ரெடிமேட்டாக வந்து வாங்கியிருக்கேன். டோஸ்ட்டு பண்ணுற சாண்ட்விச் டோஸ்ட்டு வந்து வாங்கியிருக்கேன். இதோடு வந்து நம்ம வச்சுட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்க போகிறோம்.
நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. நமக்கு வந்து அப்படியே டைட் பண்ணிடலாம். அந்த கிளிப்பை வந்து போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா க்ளோஸ் ஆகிடும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம திருப்பி திருப்பி கொடுக்கணும். ரொம்ப வந்து ஹீட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ரெட்டு வந்து ரொம்ப கலர் மாறிடும். அதை சீக்கிரமாக வந்து ஹீட் ஆகி நமக்கு வந்து அது கருகிடுங்க. அதனால திருப்பி திருப்பி நம்ம வந்து காட்டணும். லைட்டாக வந்து நமக்கு சூடு ஏறினாலே போதும், நமக்கு அந்த சீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆயிரும். நமக்கு வந்து ரொம்ப வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இப்போ இதை போலவே நம்ம திருப்பி திருப்பி கொடுத்து நம்ம வந்து ஹீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சு. செகண்ட் ஸ்டெப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு கட் பண்ணவே தேவையில்லை. அதிலவே நல்லா அழகாக கட் ஆகி வந்துட்டு இப்போ கீழே வந்து லைட்டாக ஒரு கத்தி போட்டு நல்லா கீழே எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து வீட்டில் ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு. இது அப்படி நம்ம வந்து சாப்பிட்ற வேலை தாங்க. இந்த சாண்ட்விச் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களாகட்டும் காலேஜ் பிள்ளைங்களாகட்டும் காலையிலே வந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு டிஃபனாக கூட சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சாண்ட்விச் வந்து டெக்கரேஷன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இது மேலே வச்சுட்டு நம்ம இது கூட வைக்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டொமாட்டோ 2 பீஸ் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வைக்க போகிறோம். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டும் இருக்கணுன்றதுக்காக, கொஞ்சம் டெக்கரேஷனாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து தக்காளி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோஸு தான் வைக்க போகிறோம். அதாவது கோஸு பார்த்திங்கன்னா நம்ம கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஒரு ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குங்க. இப்போ கோஸ் வந்து மேலே வச்சாச்சு. அதுக்கு அடுத்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்ம இது மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பச்சையாக இப்போ வந்து மேலே வந்து நம்ம வச்சு சாப்பிடும்போது அது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். நம்ம உள்ளேயும் வந்து வச்சுருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து மேலே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சையை வந்து வச்சு இப்போ சாப்பிட போகிறோம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குதுங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாண்ட்விச் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.